பூனையை தொட்டு பார்க்கறதுக்கே கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் yen கொடுக்கணும் ஜாப்பனீஸ் கேட் கஃபேல. அது என்ன கேட் கஃபே, வரலாறை கூறும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருவேளை நம்ம தங்குற அபார்ட்மெண்ட்ஸ்ல இந்த நாய் பூனையெல்லாம் வளர்க்கப்படாது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா மக்கள் நேரா வர்றது இங்கதான். சாஷ்டாங்கமா வெளியே செருப்பை கழட்டி வச்சுட்டு அவங்க தர்ற ஷூவை போட்டுக்கிட்டு எக்ஸ்ட்ரா ஃபீயோட சேர்த்து கண்டிப்பா எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து ட்ரிங்க்கும் வாங்கிட்டு ரிலாக்ஸ்டா பூனைகளோட விளையாடிட்டு போற ஒரு இடம் தான் இந்த கேட் கஃபே. கவாயி கவாயின்னு பூனைகள்னாலே இவங்களுக்கு அவ்வளோ கிரேஸ். அது ஏன் உங்களுக்கு பூனைகள்லாம் இவ்வளோ லவ் அப்படின்னு கேட்டா, டோக்கியோல சிட்டி கல்ச்சர்ல சின்ன சின்ன அபார்ட்மெண்ட்ஸ்ல வாழற எங்களுக்கு நெக்கோச்சான் தான் பிராக்டிக்கல். அது மட்டும் இல்லாம ஒரு நாளைக்கு பூனை டுவெண்ட்டி ஹவர்ஸ் தூங்கும். ஸோ நிம்மதியா நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம். டாக்ஸ் மாதிரி டெய்லி வெளியில கூட்டிட்டு போக வேணாங்கிறதால எங்க ஓட்டு கேட்டுக்கு தான் அப்படிங்கிறாங்க. வீக்கெண்ட்ஸ்னா இங்க என்ன கூட்டங்கிறீங்க, இவங்களை பார்க்க அப்பாயின்மெண்ட் இல்லாம வரவே முடியாது. அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி இவங்களை தூக்கக்கூடாது அண்ட் தூங்கும் போது இம்சை பண்ணக்கூடாது. முதல் முதல்ல தாய்வான்ல தான் கேட் கேஃபே ஆரம்பிச்சாங்க அப்படின்னாலும் அந்த கான்செப்டை அப்படியே தட்டி தூக்கி அதை செம பெரிய பிசினஸா மாத்தினது ஜாப்பனீஸ் மக்கள் தான். இன்னைக்கு கேட் கேஃபேங்கிறது டோக்கியோல இருந்து மத்த கண்ட்ரீஸ்ல ட்ரெண்ட் ஆகி நம்ம ஊர் வரைக்குமே வந்தாச்சு.